அன்புமணியுடன் உச்சக்கட்ட மோதல். பாமக கட்சியிலிருந்து திடீரென விலகினார் gk mani. அதிர்ச்சியில் பாமக தொண்டர்கள். ராமதாசுக்கு அடுத்தபடியாக உள்ள மூத்த தலைவர்களில் ஒருவரான gk mani கடந்த சில மாதங்களாகவே மன அழுத்தத்தில் இருந்துள்ளார். தந்தை மகன் மோதலால் பாமக கட்சியிலிருந்து அதிரடியாக விலகியுள்ளார். அதாவது பாமக கௌரவ தலைவர் gk mani கடந்த வாரம் உடல்நிலை பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த வகையில் ஒரு வார சிகிச்சைக்கு பிறகு நேற்று மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்திப்பதற்காக நேற்று தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்தார் gk mani. அப்போது அவர் அளித்த பேட்டி, மன அழுத்தம் காரணமாக எனது உடல் முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் தொடர்ச்சியாக ஓய்வெடுக்கவும் மீண்டும் மருத்துவமனைக்கு வர வேண்டுமெனவும் மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ராமதாஸை சந்திப்பதற்காக தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்துள்ளேன் என்றார் gk mani. அதேபோல் கூட்டணி பற்றி ராமதாசும் அன்புமணியும் சேர்ந்துதான் முடிவு எடுப்பார்கள். கூட்டணி பற்றி செல்வ பெருந்தகை பேசவில்லை. அவர் ராமதாஸை மரியாதை நிமித்தமாகத்தான் சந்தித்தார். தந்தை மகன் இருவருக்கும் ஏற்பட்டுள்ள பிரச்சனை நீண்டு கொண்டே இருக்கிறது. என்னை பற்றி தவறுதலாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் வருகின்றனர். gk mani கூட்டணி பற்றி பேசுகிறார் என்று என் மீது தவறுதலாக கூறி வருகின்றனர். இதனால் மனவேதனையுடன் இருக்கிறேன். குறிப்பாக பாமகவில் தற்போது ஏற்பட்டுள்ள பிரச்சனையால் என் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்துள்ளது. எனக்கு பல்வேறு கட்சியிலிருந்தும் அழைப்புகளும் வந்துள்ளது. ஆனால் எனக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தான் உயிர் மூச்சு. இருவரும் ஒன்றிணைந்து பேசினால்தான் அனைத்து பிரச்சனையும் சரியாகிவிடும். நான் இதுவரை அன்புமணியை பற்றி தவறுதலாக பேசியதே இல்லை. அன்புமணியை ஒன்றிய அமைச்சராக பேசியது மற்றும் முதலமைச்சராக்க வேண்டும் என தொடர்ச்சியாக நான் தான் பாடுபட்டேன். அப்படியெல்லாம் நான் தான் இருந்திருக்கிறேன். ஆனால் என்னை தவறுதலாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டும் வருகின்றனர். மாறுபட்ட சிந்தனையுடன் நான் இருந்திருந்தால் நான் எவ்வளவோ செய்திருக்கலாம். ஆனால் பாமகவிற்காக பல வருடம் உழைத்திருக்கின்றேன். என்னை பாமக நிறுவனர் ராமதாஸ் அழைத்து பாராட்டினார். உன்னை வைத்து ஒரு புத்தகம் எழுதப் போகிறேன் எனவும் தெரிவித்தார். ஆனால் என்னை தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் தவறுதலாக பதிவிட்டும் வருகின்றார்கள். இதனால் மிகவும் மனவேதனையுடன் இருக்கின்றேன் என்றார் gk mani. மேலும் gk mani கூறும்போது, நிறுவனர் ராமதாஸ் ஊடகங்களை சந்திக்கும் போது மிக உற்சாகமாக இருக்கிறார். நாங்கள் தனியாக பேசும்போது கண்ணீர் விடுகிறார், மிக வேதனைப்படுகிறார். மேலும் சமூக ஊடகங்களில் ராமதாஸ் பற்றியும் அன்புமணி பற்றியும் தவறுதலாக பாமக நிர்வாகிகள் பதிவிட்டும் வருகின்றனர். இதுபோல் பதிவுகளை யாரும் பதிவிட வேண்டாம். கட்சியில் பொறுப்பு போடுவதும் பொறுப்பை எடுப்பதும் கட்சியின் நல்ல வளர்ச்சிக்கு ஏற்றதல்ல. இது நல்ல தீர்வாக அமையாது என்றார் gk mani. இந்த நிலையில்தான் ராமதாஸ் அன்புமணிக்கான மோதல் கடந்த சில மாதங்களாகவே மன வருத்தத்தில் இருந்து வந்துள்ளார் gk mani. பலமுறை இவர்களை இணைப்பதற்காக சமாதானமும் பேசியிருக்கிறார். அவர்கள் இணைவது போல் இதுவரை சின்ன நம்பிக்கை கூட இல்லை என்பதை உணர்ந்த gk mani சில நாட்களாகவே மன அழுத்தத்தில் இருந்துள்ளார். மேலும் தன்னுடைய உடல்நிலை கருதி gk mani இந்த பாமகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து ராஜினாமா செய்துள்ளார். மேலும் இந்த தகவல் ஒட்டுமொத்த பாமக தொண்டர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.